மாண்புடன் மரபு மீள் வாழ்வு முனைவோங்க. நம்ம வேளாண்மைன்னு எடுத்துட்டால் எல்லாத்தையுமே வணிக நோக்கத்தோடு பண்ண முடியாதுங்க. ஏன்னா இன்றைக்கி வாழை போடுறோம், கரும்பு போடுறோம், மஞ்சள் போடுறோம், தென்னை மரம் நட்டுறோம், அதில் ஊடு பயிராக பாக்கு வைக்கிறோம் அப்படின்னு நிறையா அது உள்ள டிம்பர் மரம்னு சொல்லக்கூடிய மரப்பொருட்களுக்கு தேவையான பெருமரங்களை வளர்க்குறோம். இது எல்லாமே இருந்தாலும் நம்ம உணவுக்கு தேவையான மரங்கள் வருமானமே இல்லைனாலும் நம்ம குடும்ப தேவைக்கான உணவையாவது எடுத்துக்கிறதுக்கு அந்த மரங்கள் தேவைங்க. நான் அதனோட உணவு காடுகினோட உணவு மரங் பழ மரங்களினோட தேவையை முன்னாடி நான் உணரலைங்க. குறிப்பாக கடந்த சில ஆண்டுகளாக அதனோட தேவையை வெகுவாக உணர்ந்தேங்க. ஏன்னா நம்ம ஒவ்வொரு பழத்தையும் போய் போய் வாங்கிட்டு அதுவும் எப்படி இருக்கும் என்னன்னே தெரியாதுங்க. நான் முதல்ல டிம்பர் மரங்கள் அதிக கவனம் செலுத்தி அதை தான் நட்டினேங்க. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் டிம்பர் மரங்கள் தேவையில்லை, அது ஒரு நாலஞ்சு மரங்கள் இருந்தால் போதும், அது வணிக பயன்பாட்டில் அவ்வளவு நாட்களையும் வருடங்களையும் செலவு செய்ய தேவையில்லை, அது பயனற்றது அப்படிங்கிறத உணர்ந்துட்டு பழ மரங்கள் பக்கம் திரும்பி நெல்லி, நாவல், பெருநெல்லி, சிறுநெல்லி, இப்போ தென்னையே வள்ளினாலும் எனக்கு பிரச்சனை இல்லை, அதுலேருந்து நாவல் வருது. அது வருமானமே ஈட்டலினாலும் என்னுடைய தேவையை பூர்த்தி செய்தால் அதுவே வெகுமதி.